அது மட்டுமல்ல தோழர்களே, காரைக்காலில் ஒரு கோரிக்கை முன்வைத்து ஒரு வேலை நிறுத்தமோ அல்லது பந்தோ முழு அடைப்போ நடைபெற வேண்டுமானால் வணிகர் சங்கங்கள் முதலில் அணுகுவது ஆட்டோ ஓட்டுநர்களை தான். எனக்கு தெரியும், நான் அவர்களோடு சிறு பிள்ளையில இருந்திருக்கிறேன் வணிகர் சங்கங்களோடு. ஆனால் இன்று ஆட்டோ சங்கங்களே அவங்க மதிக்கிறாங்களான்னு உங்களோட மனசாட்சி தொட்டு பாருங்க, உங்கள்கிட்ட ஒரு பேருக்கு கூட கேட்கறாங்களான்ட்டு. அது ஏன்னு நீங்க உங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கணும் அப்படிங்கறது நேரத்தை கேட்டுக்கிறேன். சில தோழர்கள் சொன்னாங்க, நம்ம சில காரியங்களை சாதிக்க புதுச்சேரிக்கு செல்ல வேண்டியதா இருக்குது, பாண்டிச்சேரிக்கு போக வேண்டியதா இருக்குது, இங்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பேர் இருந்து அந்த அதிகாரியை ஏன் காரைக்கால நியமிக்க நம்ம ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க கூடாது? நாம ஏன் போகணும்? நம்மளோட வரிப்பணம் இங்க கட்டுறோம், நாம இங்கதான் உழைக்கிறோம். நம்ம வரிப்பணத்துல ஊதியம் வாங்குற அதிகாரியை ஏன் காரைக்கால நியமிக்க கூடாது? காரைக்கால் மாவட்டம் சொன்னாங்களே இவங்க, காரைக்கால் மாவட்டம்னா தலைமை மருத்துவமனை இருக்கணும், ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் இயக்குனர் இருக்கணும். இயக்குனர் தான் முழு பொறுப்பு. எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டுல இருந்து நான் சென்னைக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க, அந்தந்த மாவட்ட தலைமையத்திலே முடிக்கிறாங்கல்ல, அது போல நம்ம முடிக்கிறதுக்கான போராட்டத்தை விரைவில் நீங்க முன்னெடுக்கணும். சில ஆட்டோக்காரங்க சொல்றாங்க, இதுக்காக ஓடுறாங்க, இங்க எல்லாம் நம்ம பாண்டிச்சேரியில தொடர்பு கொண்டு அவங்களவே நாங்க போய் நாட வேண்டியதா இருக்குது. அந்த நிலையை உங்களால மட்டும்தான் மாற்ற முடியும். தயவு செய்து கூடினோம் கலைந்தோம் என்று இல்லாமல் இனி வரும் காலங்களில் நமக்கான கருத்து முறைகளை தூக்கி அந்தாண்ட வச்சீங்க, நம்ம போட்டுக்க செருப்பா வச்சீங்க. நீங்க எந்த கட்சியில வேணா இருந்துங்க, எந்த இயக்கத்துல வேணா இருந்துங்க, யார வேணாலும் இருந்துங்க. ஆனா ஆட்டோக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஆட்டோக்காரங்க முன்னெடுக்கிற ஒரு போராட்டம் அப்படின்னும் போது அதை தூரத்தை கழட்டி வச்சுட்டு எல்லாம் வந்து ஒன்னா நில்லுங்க. இன்று உங்கள் இனத்துக்காக நீங்க போராட தயங்கினால் நாளை உங்கள் பிணத்துக்காக காக்கைகள் போராடும் என்பதை மனசுல வச்சீங்க. நாமெல்லாம் ஒரு இனம் என்று என்னைக்கு ஒன்னா நிக்கிறீங்களோ அன்னைக்குதான் நம்மளால எதுவுமே சாதிக்க முடியும் என்று கூறி அடுத்ததாக ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஆட்டோ சங்கத்தை வழிநடத்திய மதிப்புக்குரிய தலைவர் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள். கே நடராஜன் அவர்கள். மன்னிக்கவும்.